ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுடைய trending Ramesh Malani. இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் எந்த கோயில்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் சொல்லிட்டு. இது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் பெரியாங்குப்பம் கிராமத்தில் இருக்கிற ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். இந்த கோயில் எப்போ உருவாச்சு, இதனுடைய பலன்கள் என்னன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட வந்து இப்போ வந்து நம்ம கேட்கலாம். ஐயா, இந்த கோயில் உருவாகி எவ்வளோ வருஷம் ஆகிருக்குது ஐயா?
இந்த கோயில் ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோயில் வந்து இங்கே சுமார் 300 வருஷத்துக்கு மேலே இங்கே உருவானதா இங்கே பேசப்படுது.
ஆ ஆ ஆ
இதில் எனக்கு தெரிஞ்சு 1902 1903 ராஜவீதியில் இதுக்காக கோயில் கட்டி அங்கே சிறிய இடத்துல கோயில் கட்டி மிக சிறப்பாக வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதன் பிறகு ஒரு 10-15 ஆண்டுகள் கழித்து இங்கே சௌடேஸ்வரி அம்மன் கோயில் வீதி, பஜனை கோயில் வீதி ரெண்டும் என்று ஒரே வீதி தான்.
ஆ ஆ ஆ
அந்த இடத்துல இந்த அம்மனை கொண்டு வந்து 1929 இங்கே வந்து சௌடேஸ்வரி அம்மன் கோயில் தெருவில் அந்த அம்மனை பிரதிஷ்டை பண்ணி அங்கே கோயில் கட்டி தேவாங்க சமுதாயத்தினர் தங்கள் குலதெய்வமாக அன்றிலிருந்து தொடர்ந்து வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ
வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி அமாவாசை அம்மன் அவதார திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செஞ்சுட்டு வர்றோம்.
ஆ ஆ ஆ
ஆடி அமாவாசை என்றால் வந்து அம்மன் அவதார திருநாள்.
ஆ ஆ
அது அவதார திருநாளை ஒவ்வொரு ஆண்டும் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து மிக சிறப்பாக ஒவ்வொரு வருஷம் கொண்டு சிறப்பாக நடத்திட்டு வர்றோம்.
ஆ ஆ ஆ
அதுவும் இல்லாமல் புரட்டாசி மாதம்
ஆ
நவராத்திரி 9 நாட்களும் அம்மனுக்கு சிறப்பாக நவராத்திரி விழா ஒவ்வொரு வருஷமும் இந்த 100 வருஷமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ
100 வருஷத்துக்கு மேலே நவராத்திரி விழா தெலுங்கு வருஷ பிறப்பிலிருந்து 9வது நாள் ஸ்ரீராம நவமி என்ற ஒரு நன்னாள் வருகிறது.
ஆ ஆ ஆ ம் ஆ
அந்த நன்னாளிலும் 9 நாட்கள் ஸ்ரீராமர் பிறப்பை இங்கே பண்டரி பஜனை என்ற ஒரு விழாவாக சிறுவர் சிறுமிகள் 3 வயது குழந்தை முதல் 60-70 வயது ஆண்கள் பெண்கள் அனைவரும் சேர்ந்து பண்டரி பஜனை என்ற சிறப்பு விழாவாக இங்கே கொண்டாடப்படுகிறது.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது 15 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கே வந்து சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகிறது.
ஆ ம் ஆ
அதே போல் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு இங்கே வந்து இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
இன்று காலை கணபதி 9 மணிக்கு கணபதி ஹோமம் சிறப்பாக துவங்கியது.
ம்
இப்பொழுது மாலை 5 மணிக்கு வாஸ்து பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆ ம்
இன்றும் நாளை பூஜை இருக்கிறது. நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் 9
ஆ என்ன தேதிங்க ஐயா? தேதி தேதி.
9ஆம் தேதி, இந்த மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி காலை 9 மணிக்கு 7:30 9 மகா கும்பாபிஷேகம்.
ஆ.
பக்கத்து ஊர்களில் பக்கத்து மாவட்டங்களில் உள்ள அனைவரும் அனைத்து தேவாங்க சமுதாயத்தினரும் திரளாக வந்திருந்து இந்த விழா
ஆ
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டு விழா இந்த நம்ம தேவாங்க குல சமுதாயத்தினர் வந்து vellore மாவட்டத்தில் இருக்கிறாங்க, திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிறைய இருக்கிறாங்க, பக்கத்தில் தருமபுரி மாவட்டத்தில் நிறைய இருக்கிறாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிறாங்க, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை போன்ற எங்கள் வட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. அது தவிர சேலம், திருப்பூர், இங்கே எந்த விழா நடந்தாலும் அங்குள்ள தேவாங்க சமுதாயத்தினர் திரளா அழைப்பு கொடுத்தால் போதும், போன் தகவல் சொன்னால் போதும், விழாவில் வந்து கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து அம்மன் அருள் பெறுகிறார்கள். இந்த கோயிலானது தினசரி காலை 6 முதல் 10 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையும் திறந்திருக்கும்.
ஆ என்ன நன்மைகள் எல்லாம் இருக்குதுங்க?
இந்த கோயில் வழிபாடு செய்தால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது.
ஆ ஆ ஆ
திருமணம் தாமதங்களுக்கு திருமண தடைகள் விரைவில் திருமணம் கைகூடி வருகிறது.
ஆ
உடல்நலம் சரியில்லாதவர்கள் அம்மனை வேண்டிக் கொண்டு அந்த பூஜாரியிடம் வெள்ளிக்கிழமையன்று ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அம்மன் பாதத்தில் வைத்து ஒரு 2 நிமிடம் அம்மனை பூஜை செய்து அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி சென்று அதை அவர்கள் சாப்பிட்டால் அவர்களுக்கு உடல் நலம் சரியாக சீக்கிரம் உடல் நலம் சரியாக போக வாய்ப்புகளெல்லாம் நாங்கள் கண்கூட பார்த்துருக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் நேரடியாக கண்கூடவே பார்த்துருக்குறோம்.
சரி சரிங்க ஐயா. ம் ம்
அதனால் இந்த அம்மன் பதிகங்களை பாடி ஆஹாவீரா பலரவீரா, ஆஹாவீரா பலரவீரா, சௌடேஸ்வரி நீக்கு நேனு சால பூஜలు చేసి அலகலతో మేము ఎట్లాడవారు என்று அம்மனை வர்ணித்து பாடல்களை பாடி மார்பிலேயும் தோள்களிலேயும் கத்தி போடுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த கத்தி சுமார் 3 அடி நீளமான கத்தி இருக்கும்.
ஆ
நல்ல கத்தி போட்டால் இரத்த காயம் ஏற்படும், ரத்தம் வரும்.
ஆ ஆ ஆ
மனித ரத்தம் தான் அம்மனுக்கு ஒரு துளி ரத்தம் அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துவதுதான் இதனுடைய நோக்கமே.
ம் ம் ஆ
இந்த அம்மனுக்கு ஆடு, கோழி எந்த விலங்குகளும் பலியிடும் பழக்கம் இல்லை.
ம் ஆ ஆ சரி.
நடைமுறையில் மிருக பலிகள், ஆடு பலியிடுவதோ கோடு பலியிடுவதோ இந்த ஆலயத்தில் இல்லை.
ஆ ம் ஆ
மனித ரத்தம் தான் ஒரு துளி, ஒரு துளி ரத்தம் அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி நம்முடைய பிரார்த்தனைகளை செலுத்தினால் நம்முடைய குறைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகிறது.
ஆ ம் ஆ
உடல் நலம் நன்கு இருந்து குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை சச்சரவு இருந்தாலும், அதாவது அந்த என்ன சொல்றது, அந்த வைப்ரேஷன் என்று சொல்லுவார்கள், நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும், எதிர்மறை எண்ணங்கள் குறையும்.
ம் ஆ ஆ ஆ அந்த மஞ்சள் கடாம இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி சொல்லுங்க ஐயா. மஞ்சள் வந்து ஆ ஆ
அந்த கத்தி போடும் பண்டிகையின் போது அதற்கு அந்த காயம் ஏற்படும், ரத்தம் தெரியும் வெளியே.
ஆ
அப்பொழுது மஞ்சளை சாதாரணமாக நம்ம உணவுக்கு பயன்படுத்த மஞ்சளை கைகளால் உரலில் உலக்கை கொண்டு இடித்து தூள் செய்து கொண்டுவார்கள்.
ஆ
பவுடர் போல செய்து அதை சலித்து கொண்டுவார்கள்.
ஆ
அந்த பவுடரை தான் அந்த இடத்திலே மருந்தாக, amman பிரசாதமாக, மருந்தாகவும் மட்டுமில்லை, அது amman பிரசாதமாக அந்த இடத்தில் தடவி கொண்டால் அந்த காயம் யாருமே இதுவரை மருத்துவமனைக்கு சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்ததாக நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
ம் ஆ ஆ ஆ
ஒரு 3 நாட்களில் அந்த காயம் மறைந்துவிடும்.
ஆ
இதுவரை யாருமே மருத்துவம் எவ்வளவு பெரிய காயமாக இருந்தாலும் 3 அல்லது 5 நாட்களில் அந்த காயம் காணாமல் போயிடும்.
இந்த amman கிட்ட வச்ச அந்த மஞ்சள் வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் அது நல்லாவே இருக்குது, அது கெடாமல் வீட்டுங்களெல்லாம் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது நம்ம எவ்வளோ நாள், ஒரு வருஷம் வரைக்கும் கூட நல்லா இருக்கும்.
அது எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குங்க ஐயா? ஆ ஆ
ஒரு வருஷம் வரைக்கும் கூட நல்லா இருக்கும். நம்ம வந்து திருநீறு குங்குமம் உபயோகப்படுத்துவது போல அந்த மஞ்சளையும் நெற்றியில இட்டு நம்ம திருநீர் குங்குமம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அது வந்து amman பிரசாதம் தான். அது மஞ்சள் என்பது amman இங்கே கொடுப்பது amman பிரசாதம் தான். திருநீறு எப்படி பிரசாதமோ, குங்குமம் எப்படி பிரசாதமோ, சந்தனம் எப்படி பிரசாதமோ, அதே போல இந்த amman மஞ்சள் தூளும் அது பிரசாதமாகத்தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அதை நம்ம நெற்றியிலே இட்டுக்கொண்டால் திருநீர் அணிவது போல குங்குமம் அணிவது நெற்றி எல்லோரும் அது பல நூற்றாண்டுகளாக அது நடைமுறையில் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்பொழுதும் அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இன்னும் நாளை ஞாயிற்றுக்கிழமை என்று பல மாவட்டங்களிலிருந்தும் இங்கே பக்தர்கள் திரளாக வந்திருந்து இந்த விழா வைபவத்திலே கலந்து கொண்டு amman ஆசி பெறுவார்கள் என்பது நிச்சயம். எல்லோருடைய குறைகளையும் amman தீர்த்து வைப்பார்கள் என்பது நிச்சயம். நிச்சயம்.
ஸோ வந்து பாருங்க, அதாவது வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் பெரியங்குப்பத்தில் இருக்கக்கூடிய ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன், இந்த amman ஆலயத்தில் வந்து கொஞ்சம் தள்ளி போயிடுங்க ஸோ இந்த amman ஆலயத்தில் பக்தர்களும் சரி, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து பாருங்க கலந்துக்கின்னு அவங்களுடைய குறைகள் அனைத்தும் வந்து பாருங்க நிறைவேறுதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு நீ ஒரு முறை போயிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லப்படுது. மறக்காமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து இங்கே வந்து வழிபட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் அனைத்துமே நீங்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்களாம் இதில் வந்து கலந்துக்கிட்டு போனீங்களான்னு சொல்லிட்டு
இந்த சக்தி கொண்டு வருதல் அப்படி கத்தி போடும் பண்டிகையில் ஜோதி பண்டிகைன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
அதில் சக்தி கொண்டு வருதல்னு சொல்லுவாங்க.
ஆ
அதில்
ம்
பஞ்சலோக குடத்தில் தேங்காய் வைத்து அதில் amman முகம் அந்த தேங்காயிலே amman முகத்தை மஞ்சளிலே அலங்காரம் செய்து இங்கே சாமுண்டி 1 கிலோமீட்டர் தூரத்தில் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில் என்று இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கே அலங்காரம் செய்து சாமுண்டீஸ்வரி அம்மனை வழிபாடு செய்து அவர்களுடைய அனுமதியும் ஆசியும் பெற்று அங்கிருந்து இந்த கோயில்களுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்வோம்.
ஆ ம் ம்
அப்படி எடுத்து வரும்போது வழி நெடுக கத்தி போடுவார்கள். கத்தி போடுபவர்களுக்கு நாங்கள் வீரகுமாரர்கள் என்று பெயர். கத்தி போடும் நேரத்தில் அவர்களுக்கு வந்து வீரகுமாரர்கள் என்று பெயர். மேற்கொண்டு அது ஆலயம் வந்து அடைந்த பிறகு அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடைபெறும். அந்த தேங்காய்க்கு மிக சிறப்பான பலன் உண்டு. அந்த amman கலசத்திலே ஜோடிக்கும் தேங்காய்க்கு சிறப்பான அந்த தேங்காயை பல ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாதவர்கள் அந்த தேங்காயை பெற்று சென்று தம்பதிகள் இருவரும் அதை அருந்தினால், அந்த தேங்காயை அருந்தினால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் amman அருளால் நிச்சயம் கிடைக்கிறது, கிடைத்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் கண்கூடாக எங்கள் அனுபவத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நானும் சில ஆண்டுகள் சிலருக்கு நானே ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க தேங்காய் வாங்கி கொடுத்திருக்கிறேன். அடுத்த ஆண்டு அவர்கள் குழந்தை பேரோடு குழந்தையோடு வந்து அம்மனை வந்து தரிசனம் செய்து அம்மனை பிரார்த்தனை செய்து அம்மனுக்கு நன்றி செலுத்தி போனது கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். இது மிக சிறப்பானது, சக்தி வாய்ந்த amman. இங்கே தமிழ்நாடு மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் இந்த சௌடேஸ்வரி அம்மன் ஆலயம் இருக்கிறது. அங்கேயும் இப்படிப்பட்ட சிறப்பான வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்து எதுவும் கிடையாது. பக்தி, நம்பிக்கை, மனதார அம்மனை வேண்டிக் கொண்டால் நமது மனதிலே இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். நேர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அது வைப்ரேஷன் சொல்லுவோம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம். நடைமுறையில் amman அருள் நமக்கு எல்லோருக்கும் கிடைக்கிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரும் வருகிறார்கள், amman அருள் பெற்று சிறப்பாக வாழ்க்கை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எல்லோரும் வாழ்க வளமுடன் என்று கூறி என்னுடைய சிறு உரையை நிறைவு செய்கிறேன்.
ஸோ வந்து பாருங்க, மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சௌடேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு பெரியாங்குப்பத்தில் இருக்கக்கூடிய சௌடேஸ்வரி amman கிட்ட வந்துட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மறக்காமல் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.